பத்து பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கான தற்காலிக மதிப்பெண் பட்டியல் பத்தொன்பதாம் தேதி முதல் அந்தந்த பள்ளிகளில் வழங்கப்படும் என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்திருக்கிறார். மேலும் விடைத்தாள் நகல் பெற இருபது ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இருபத்து நான்கு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை விண்ணப்பிக்கலாம் என்றும், பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான உடனடி தேர்வு நான்கு ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் தேதி முதல் நடைபெறும் என்றும் அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். அதனை நாம் முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம்.
முதற்கட்ட என்கொயரியில் பண்ணியாச்சு ஃபுல்லாகவே. ஸோ அதில் வந்து இந்த மாதிரி கொஸ்டின் பேப்பர் லீக்கேஜுங்கிறதோ இல்லை அது சார்ந்து யார் யாரெல்லாம் அதில் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, அங்கே யார் கஸ்டோடியன் பாயிண்டில் யார் இருந்தால், யார் டிஓவா இருந்து அந்த கொஸ்டின் பேப்பர் போய் எடுத்துகிட்டு போனது யார், அங்கே இருந்த சூப்பர்வைசர் யார், அவங்க எந்த ஸ்கூலில் சார்ந்தவங்க, அந்த சூப்பர்வைசர் உள்ளபடியே கெமிஸ்ட்ரி டீச்சரா இல்லை வேறு சப்ஜெக்ட் டீச்சரா, இப்படி கிட்டத்தட்ட நூறு பேரை கொண்ட ஒரு ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் இது என்கொயரியை நாங்கள் முடிச்சிட்டோம் நாங்கள். பட் இருந்தாலும் அதை நான் விட மாட்டேன், திருப்பி அதை நீங்கள் பாருங்க. நீங்கள் சப்போஸ் உள்ளபடியே அந்த நூற்றி அறுபத்தேழு பேர் நம்ம பிள்ளைங்க கண்டிப்பாக அந்த நூற்றி நூறு வாங்கியிருக்காங்க, எங்கள் டீச்சர்ஸோட அந்த ட்ரைனிங் தான் அப்படின்னா அந்த மாடல் நம்ம எடுத்துட்டு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற பிள்ளைங்க நூற்றி நூறு வாங்குறதுக்கு நம்ம என்ன செய்வோமோ அதை நாம் தெரிந்து கொள்ளலாம் என்கின்ற அறிவுரையை நான் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். நான் கண்டிப்பாக அந்த செய்தி வரும்பொழுது உள்ளபடியே எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் நான் எடுத்து நான் சொல்றேன்.
விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரே மையத்தில் பன்னிரெண்டாம் வகுப்பு வேதியியல் தேர்வு எழுதிய நூற்று அறுபத்தி ஏழு மாணவர்கள் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்றிருக்கிறார்கள். இந்த விவகாரம் தொடர்பாக செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அதற்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி விசாரணை நடத்த உத்தரவிட்டுள்ளதாக விளக்கம் அளித்தார். அதை நாம் பார்த்தோம். மேலும் விவரங்களை அறியலாம். செய்தியாளர் சங்கரன் இணைப்பில் இணைகிறார். வணக்கம் சங்கரன், இந்த விவகாரத்தின் முழு பின்னணி என்ன, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஜெபஸ்டின், பள்ளிக்கல்வி அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சில முக்கியமான தகவல்களை செய்தியாளர்களுடைய கேள்விக்கு பதிலளித்திருக்கிறார். ஒன்று, விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட குறிப்பிட்ட சில மையங்களில் பனிரெண்டாம் வகுப்பு வேதியியல் தேர்வில் நூற்றுக்கு நூறு சென்டம் எடுத்திருக்கிறார்கள். அதுவும் ஒரே ஒரு தேர்வு மையத்தில் நூத்தி அறுபத்தி ஏழு மாணவர்கள் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறார்கள். இது எப்படி சாத்தியம் என்று கேள்வி எழுந்திருக்கிறது. என்ன நடந்தது என்ற கேள்விக்கு அமைச்சர் விரிவாக பதிலளித்திருக்கிறார். ஏன் அந்த மாவட்டத்தில் உண்மையிலேயே நன்றாக படித்து மாணவர்கள் தேர்வு எழுதியிருக்கூடாதா, ஏன் சந்தேகம் வருகிறது என்றெல்லாம் பதில் கேள்வி எழுப்பிய அமைச்சர், ஆனாலும் கூட இந்த விவகாரம் பொதுவெளிக்கு வந்துவிட்டதால் என்ன நடந்தது என்பது குறித்து விசாரணை நடத்துவதற்கு உத்தரவிட்டிருப்பதாக அமைச்சர் தெரிவித்தார். சம்பந்தப்பட்ட தேர்வு மையங்களில் யார் யார் தேர்வு பணியில் ஈடுபட்டார்கள், எந்த அதிகாரிகள் அந்த தேர்வு மையங்களுக்கு பொறுப்பை ஏற்றார்கள், இவர் இவர்கள் யார் யார் என்ற முழுமையான தரவுகளை எல்லாம் பெற்று அவர்களிடம் முழு விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது என்றும், விசாரணைக்கு பிறகுதான் என்ன நடந்தது என்ற விவரங்கள் எல்லாம் வெளியாகும் என்றும், அதை அந்த தகவல்களை மீண்டும் நம்ம பொதுமக்கள் வெளியில் பொதுவெளியில் நாங்கள் தெரிவிப்போம் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். இரண்டாவதாக, பத்தாம் வகுப்பு இந்த பொதுத் தேர்வு முடிவுகளில் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு மாணவர்கள் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். தேர்வு எழுதிய மாணவர்கள் எட்டு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்பது பேர், தேர்ச்சி அடைந்தவர்கள் எட்டு லட்சத்தி பதினேழாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஒரு பேர், ஐம்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு மாணவர்கள் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். இந்த மாணவர்களுக்கு உடனடியாக மீண்டும் உடனடி தேர்வு நடத்தப்படுகிறது. இந்த கல்வியாண்டை அவர்கள் தோல்வி அடைந்த பாடங்களை மீண்டும் எழுதி அடுத்த பதினோராம் வகுப்பு செல்வதற்கு வசதியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாணவர்களுக்கான உடனடி தேர்வு ஜூலை மாதம் நான்காம் தேதி நடைபெறும் என்று அமைச்சர் அறிவித்திருக்கிறார். மேலும் பத்தாம் வகுப்பு மற்றும் பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கான அந்த தற்காலிக விடைத்தாள் அந்த மதிப்பெண் பட்டியல் என்பது மே அடுத்த வகுப்புகளுக்கு செல்வதற்காக மதிப்பெண் பட்டியல் தேவைப்படும். இவர்களுக்கு பத்தொன்பதாம் தேதி முதல் அந்தந்த பள்ளிகளிலும் இந்த மதிப்பெண் பட்டியல் வழங்கப்படும். அதோடு மட்டுமில்லாமல் D G E dot T N dot G O V dot I N என்ற இணையதளத்தில் இருந்தும் மதிப்பெண் பட்டியலை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்றும் அமைச்சர் அறிவித்திருக்கிறார். அதே போன்று விடைத்தாள் நகல் கேட்டு மாணவர்கள் விண்ணப்பம் செய்வார்கள். தாங்கள் பெற்ற மதிப்பெண்கள் குறைவாக இருக்கிறது என்று கருதினால் முதலில் விடைத்தாள் நகல் பெற வேண்டும். அதனை ஆய்வு செய்த பிறகு மறு கூட்டலுக்கோ அல்லது ரீவேல்யூஷன் என்று சொல்லக்கூடிய மறு மதிப்பீடு கோரிய மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம். முதலில் விடைத்தாள் நகல்களை பெற வேண்டும். இதற்கு வரக்கூடிய இருபதாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை அந்தந்த பள்ளிகள் வாயிலாக மாணவர்கள் விடைத்தாள் நகலுக்கு விண்ணப்பிக்கலாம் என்ற அறிவிப்பையும் அமைச்சர் வெளியிட்டிருக்கிறார். எனவே துணைத் தேர்வு பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஜூலை நாலாம் தேதி முதல் நடைபெறுகிறது. இதற்கான அட்டவணை முழுமையாக விரைவில் வெளியிடப்பட இருக்கிறது. பதினோராம் வகுப்பை பொறுத்தவரை தோல்வி அடைய மாண தோல்வி அடையக்கூடிய மாணவர்கள் பனிரெண்டாம் வகுப்பில் தொடரலாம் என்ற ஒரு திட்டம் முந்தைய ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டது. அது தற்போதும் நடைமுறையில் இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஜெபஸ்டின்.
நன்றி சங்கரன், உங்களுடைய முழுமையான விவரங்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.